அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் வகையில் முகரம் மாதத்தின் ஒன்பது மற்றும் பத்தாவது தினங்களில் நோன்பு இருப்பதால் நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஜாமியா பள்ளிவாசலில் ஏராளமான இஸ்லாமியர்கள் நோன்பு நோற்று நோன்பு திறந்தனர். ஆசுரா தினம் என்பது முகரம் மாதத்தின் பத்தாவது நாளை குறிக்கக்கூடியது. இந்த நாளில் அல்லாஹ் மூசா மற்றும் அவருடன் இருந்தவர்களை பகைவர்களிடம் இருந்து கடலை பிளந்து பாதுகாத்து கடலில் பகைவர்களை அழித்த நாளாகும். இதனைத் தொடர்ந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் வகையில் மூசா இந்த தினத்தில் நோன்பு இருந்து நன்றி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நபிகள் நாயகம் அதே நாளில் நோன்பை கடைபிடித்து வழி வழியாக இஸ்லாமியர்களும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் வகையில் முஹர்ரம் மாதத்தில் பத்தாவது தினத்தில் நோன்பு இருந்து தங்கள் நன்றியை செலுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து முஹர்ரம் மாதத்தின் ஒன்பது மற்றும் பத்தாவது தினங்களில் இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து இறைவனை வழிபட்டால் நன்மைகள் நடக்கும் என்பதால் நோன்பு கடைபிடித்து வருகின்றனர். தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் இமாம் அப்துல் அலீம் தலைமையில் இஸ்லாமியர்கள் முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை நோன்பு நோற்று மாலையில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு நோன்பு திறந்தனர். முஹர்ரம் பண்டிகை கொண்டாடும் இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து வருகின்றனர். அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தும் வகையில் முஹர்ரம் மாதத்தின் ஒன்பது மற்றும் பத்தாவது தினங்களில் நோன்பு இருப்பதால் நன்மை கிடைக்கும் என்ற நோன்பின் அடிப்படையில் ஜாமியா பள்ளிவாசலில் ஏராளமான இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து மாலை நோன்பு திறந்தனர். இதில் மன்பவுசுல்லாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லாஹ், மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், இமாம்கள் சதக்கத்துல்லா, சித்திக், ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீரா சமரக்காயர், செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், துணைத் தலைவர் ஷாகுல் சிராஜுதீன், பொருளாளர் மூசா, கிரசன் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் ஏ கே மைதீன், அரபிக் கல்லூரி நிர்வாக சபை தலைவர் நவரங் ஷஹாபுதீன், அரபி H M Meerasa, Jabir Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile Mohammed Kutty, வழக்கறிஞர் ராஜேஷ், நூர்தீன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பு துவா மற்றும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.